இன்று அளவிலும் பல அதிசயங்களை நிகழ்த்திட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான கோவில் இந்த கோவிலை குறிப்பிடுறாங்க. இந்த கோவிலுடைய பேர் தான் சுயம்பு நாகாத்தம்மன் சொல்லியிருக்காங்க. விழுப்புரம் மாவட்டத்தில் தும்பூர் என்ற ஊரில் தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் பார்த்தோம்னா ராகு கேது பரிகார ஸ்தலம். அது சர்ப்ப தோஷம் இருக்குங்க கண்டிப்பாக இங்கே வந்துட்டு போனாலும் அதெல்லாம் தீர்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட கல்யாணம் ஆகாதவங்க, குழந்தை இல்லாதவங்க கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வந்து ஒரு பூஜை பண்ணிட்டு போனாலே அதெல்லாம் உடனே நடக்குதுன்னு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் பார்த்தோம்னா இன்றளவிலும் பல அதிசயங்கள் நிகழ்த்தக்கூடிய ஒரு கோவில்னு சொல்கிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, ஒரு மனிதன் அவங்களுடைய உறவுகள், செல்வம் எல்லாமே விட்டு என்னை விட்டு போயிடுச்சு, இதுக்கப்புறம் நான் வாழ்றதே தகுதி இல்லை, எதுவுமே என்கிட்ட இல்லை, இதுக்கப்புறம் போகிறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விரக்தி நிலைக்கு வரான் பார்த்தீங்களா? அப்போ இந்த கோவிலுக்கு மறக்காமல் வந்து பாருங்க. இங்கே வந்து இந்த நாகாத்தம்மனை வந்து வணங்கினாலே போதும்னு சொல்கிறாங்க. வணங்கிட்டு போனால் அதுக்கப்புறம் அவன் வாழ்க்கை பார்த்தோன்னா ஏற்ற நிலையில் தான் அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவன் செல்வம் செழிப்போடு சந்தோஷமாக வாழ்கிறாங்க அப்படின்னு அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இந்த கோவிலுக்கு வந்து வணங்கிட்டு போகிறாங்க. அவங்களும் இன்னும் செழிப்பாக நல்லா இருக்கிறதாகவும் அந்த கோவிலுக்கு உதவிகள் நடக்கிறதாகவும் சொல்கிறாங்க. ஒரு அற்புதமான ஒரு கோவில். நீங்களும் அந்த நிலைமையில் தான் இருக்கீங்களா? கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு வந்து நீங்களும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் நல்லது நடக்கும்.